Paris La Chapelle VT Cash and Carry Gaz Les Gonesse VT Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லாஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்களுடைய ஊடகமாக ஏற்று சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் ஆதரவுக்கெல்லாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
இனி France செய்திகள். France ஓரன் கொல்மார் மாவட்டத்தில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பங்கு பெற்றியுள்ளார். லிபரேஷன் து கொல்மா விடுதலையின் 80வது ஆண்டு நினைவு நாள் பிப்ரவரி 2ஆம் தேதி நினைவு கூறப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் கொல்மார் நகர முதல்வர் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். இரண்டாம் உலகப் போரின் போது கொல்மார் நகரை நாசி படையினர் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். போஸ்து கொல்மார் என்ற நடவடிக்கை ஒன்றை Germany யின் நாசி படையினர் மேற்கொண்டிருந்தனர். அந்த நடவடிக்கையை பிரெஞ்சு படையினர் முறியடித்து பிப்ரவரி 2, 1945 அன்று விடுதலை பெற்றனர். அதன் 80வது ஆண்டு நினைவு நாளே பிப்ரவரி 2ஆம் தேதி நினைவு கூறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளார். பிரான்சில் தாய் தந்தையரை சுட்டுக் கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்ட பிரெஞ்சு பொலிசுக்காரர் பற்றிய செய்தி வெளியாகி இருக்கிறது. பிரான்சின் வடகிழக்கு மாவட்டமான மோசிலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 ஆண்கள், ஒரு பெண் என 3 பேரின் சடலங்கள் போலீசாரால் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்களின் மரணம் துப்பாக்கிச் சூட்டினால் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
France மோசலில் இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஜனவரி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நிகழ்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் கொல்லப்பட்ட போலீஸ்காரரின் தாய், தந்தை ஆகியோர் 73 வயதுடையவர்கள். மகன் போலீஸ்காரர் 46 வயதுடையவர். முதியவர்களை பராமரிக்கும் தாதியொருவர் வீட்டுக்கு சென்றபொழுது 3 சடலங்களை பார்த்து அதிர்ச்சியடைந்திருக்கின்றார். இவர்தான் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்த கொலை சம்பவம் மோசலில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். Paris டியூலரி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள இருக்கைகள் பராமரிக்கப்படுவதற்கு அனுசரணையாளர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். ஜாத தே டியூலரி பூங்காவில் இந்த இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு பழைய 115 இருக்கைகள், 50 புதிய இருக்கைகள் பராமரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இதற்கு முன் வருகின்றவர்கள் ஒரு இருக்கையை பராமரிக்க 10 ஆண்டுகளுக்கான செலவாக 5000 யூரோ செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இருக்கைகளை பராமரிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Eesan jewellery தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் மீண்டும் ஓர் அரசியல் கொந்தளிப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. France பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ வாக்கெடுப்பின்றி சர்ச்சைக்குரிய வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றப் போவதாக தெரிவிக்கின்றார். பிரான்சின் 2025 வரவு செலவு திட்டத்தை வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றத்தின் மூலம் கட்டாயப்படுத்த சிறப்பு நிறைவேற்று அதிகாரங்களை பயன்படுத்தப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு பிரதமர் பெய்ரூ கூறுவது நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பை தவிர்த்து அரசியலமைப்பின் 49.3 பிரிவை பயன்படுத்துவதையே சுட்டிக்காட்டுகிறது. 49.3 பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பை தவிர்க்கும் செயற்பாட்டை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சியினர் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக லா France அண்ட் சுமீஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிந்தால் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள சோசலிஸ்டுகளின் ஒரு பகுதியினர் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் ஏனைய எதிர்க்கட்சியினரின் நிலைப்பாடு எப்படி என்பது இதுவரை தெளிவுபடுத்தப்படவில்லை. கடந்த முறை பேனிய அரசாங்கத்தை வீழ்த்துவதில் முன்னின்ற மரீன் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் பெய்ரூ அரசாங்கம் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக என்ன நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர் என்பது நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பு புதன்கிழமை நடைபெறும் பொழுதுதான் தெரியவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவின் சிறுபான்மை அரசாங்கம் அடுத்த வாரம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்கிறது என France ஊடகங்களில் செய்தி வெளியாகி வருகின்றது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி தனது வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்துவதாக உறுதியளித்துள்ளார் என அந்த செய்திகளில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு வரவு செலவு திட்டம் இல்லாமல் இருக்க முடியாது என்று ஞாயிறு செய்தித்தாள் லா ட்ரிபியூன் டிமோஷில் பெய்ரூ கூறியுள்ளார். பிரெஞ்சு அரசியலமைப்பின் 49.3வது பிரிவை நாடாளுமன்றத்தை புறக்கணிக்க பயன்படுத்துவார் என்றும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த செய்தியும் பத்திரிகையில் வெளியாகியுள்ளது.
தனது அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சி பொருளாதாரத்தை சேதப்படுத்தும் என்று எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மிகவும் தாமதமான 2025 வரவு செலவு திட்டத்திற்கு France இதுவரை ஒப்புதல் அளிக்க தவறியது வணிகத்துறையில் நம்பிக்கையை குறைக்கும் அதே வேளையில் முதலீட்டாளர்களை அலக்களித்துள்ளது. ஓர் வரைவை போலியாக உருவாக்குவதற்கு அரசாங்கம் பில்லியன் கணக்கான யூரோவை சலுகையாக செய்ய வேண்டியிருந்தது. அதை கடக்க தவறினால் அது பெய்ரூவின் பிரதமர் பதவியை பறிக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. France தீவிர இடதுசாரி லா France அன்சுமீஸ் கட்சி பெய்ரூவின் அரசாங்கம் அரசியலமைப்பின் 49.3வது பிரிவை பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றினால் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. இருப்பினும் பெய்ரூவின் அரசாங்கத்தை கவிழ்க்க அவர்களுக்கு சோசலிஸ்டுகள் மற்றும் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி என்பன ஆதரவு வழங்க வேண்டும். தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஜான் பிலிப் தங்கே வெள்ளிக்கிழமை அன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஒப்பந்தம் பற்றி அவர் முணுமுணுத்தார். அடுத்த வாரம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தனது கட்சி ஆதரிக்குமா என்பது பற்றி அவர் எந்த கருத்தும் கூறவில்லை. ஆனால் வரவு செலவு திட்டத்தை முடிக்க வேண்டியது பிரான்சின் அவசர தேவை என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் பிரெஞ்சு பொருளாதாரம் 1.1% வளர்ந்திருக்கின்றது. நான்காவது காலாண்டில் அரசியல் நெருக்கடி நாட்டை பிடித்ததால் அது சுருங்கியுள்ளது. பொதுத்துறை பற்றாக்குறையை இந்த ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி 5.4% கொண்டு வருவதற்கான இலக்கை அரசாங்கம் கடைபிடித்து வருகிறது என்று நிதியமைச்சர் எரிக் லொம்பா வெள்ளிக்கிழமை அன்று தொலைக்காட்சியில் தெரிவித்திருக்கிறார். வரி வருவாயில் பற்றாக்குறை மற்றும் எதிர்பார்த்ததை விட அதிகமான செலவுகள் காரணமாக பொதுத்துறை பற்றாக்குறை கடந்த ஆண்டு 6% எட்டும் என்று கணிக்கப்பட்டது.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தோள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
France நாட்டில் அரசியல் நிலவரம் என்பது மிகவும் சூடாக இருக்கிறது. நாடாளுமன்றம் இன்று கூடுகின்ற பொழுது, அதாவது நாங்கள் இப்பொழுது பேசுகின்ற இந்த நாள் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்னமும் அங்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த நாளில் தான் சமர்ப்பிக்கப்பட போகின்றது. இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு, நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு, இந்த நாடாளுமன்றம் இதனை ஏற்று வாக்களிக்க வேண்டும். இதுதான் நடைமுறை. ஆனால் என்ன நடக்கப் போகின்றது? வணக்கம் சீமாம்பிள்ளை யோகரட்னம் அவர்களே.
வணக்கம் ராஜன் அவர்களே. நாங்கள் வித்தியாசமான ஒரு விடயத்தை அணுகின்றோம். அது உங்களுக்கும் எனக்கும் France எங்கள் ஒரு உறவு இருப்பதும், அந்த அரசியலை நாங்கள் ரெண்டு பேருமே மிக கவனமாக உற்று பார்த்து வருவதும், கூடுதலாக நீங்கள் அதை பற்றி அடிக்கடி கதைத்து கொண்டு வருவீர்கள். இப்பொழுது நாங்கள் கூட அதை பற்றி கதைக்காமல் இருக்க முடியாது. எல்லாத்தையும் தினசரி அவதானித்துக் கொண்டே இருக்கின்றோம். பிரெஞ்சு தொலைக்காட்சிகள் விவாதங்களை பார்த்து கொண்டு வரும் பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கு சில பதில்களை என்னால் கூற முடியும். உதாரணமாக இந்த வரவு செலவு திட்டம் என்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் ஒரு விடயம். கடந்த 7-8 மாதங்களாக சரியான ஒரு வரவு செலவு திட்டம் அங்கே சமர்ப்பிக்கப்படாமலே பிரெஞ்சு அரசாங்கம் குத்துக்கரணம் அடித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில் எத்தனையோ பிரதமர்கள் வருகிறார்கள், போகிறார்கள், சில மாதம் சில வாரம் என்று ஒரு சங்கீத கதிரை போன்று பிரெஞ்சு அரசாங்கம் வரும் பொழுது சற்று ஒரு மற்றவர்களுக்கு பகுடிக்கிடமான ஒரு நாடாக வருவதை பார்க்கும் பொழுது சற்று கவலையாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது வந்த பிரதமர், அதாவது பிரான்சுவா பயோரோ என்பவர், மற்றவர்களை விட எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்க போகிறார் என்பதில் அவருடைய பலகால அரசியல் அனுபவங்கள், மற்றவர்களுடைய அணுகுமுறை, அவர் எடுத்த விடயங்களில் பலர் முன்பு போன்று எதிர்க்காமல் சற்று ஒரு குறைவான எதிர்ப்பை காட்டிக் கொண்டு வரும் பொழுது அவருக்கு ஒரு வெற்றி போல தோன்றினாலும் அந்த நினைத்த சில விடயங்களை கொண்டு வந்தே ஆகணும். வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தே ஆகணும். எப்படி சமர்ப்பிப்பதென்றால், இந்த எதிர்கட்சிகள் கொடுக்கும் அந்த எல்லாத்துக்கும் விளைந்து கொடுப்பதா, இல்லை தாங்கள் நினைத்த அந்த சில விடயங்களை சமர்ப்பிப்பதா என்ற ஒரு போட்டி அல்லது ஒரு கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. முன்பு ஒரு முறை அங்கே ஒரு அரசியல் சரத்து ஒன்று இருக்குது, 49.3 49 போன்த்ரோ என்று கூறுவார்கள். அதாவது ஒரு அரசியல் சிக்கலில் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விட வேண்டும். அந்த வாக்கெடுப்பில் தோல்வியிட்டால் அதை நீங்கள் கொண்டு வர முடியாது. வெற்றி அடைந்தால் கொண்டு வரலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், பிரான்சில் இப்பொழுது 3 கன்னையாக பிரிந்திருப்பதனால் வெற்றி என்பது அங்கே எட்டி பார்க்க முடியாத விடயமாக இருக்கிறது. ஆகவே அரசாங்கத்துக்கு ஒரு கட்டாயம் இருக்கிறது, தங்களுக்கு ஜாப்பில் உள்ள ஒரு திட்டத்தை பயன்படுத்தி ஏன் நாங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாது என்று. அந்த 49.3 என்ற அரசியல் சரத்தை பாவித்தால் அங்கே அந்த விடயம் அவர்கள் கொண்டு வரும் விடயம் வாக்கெடுப்புக்கு விட தேவையில்லை. அப்படி என்றால் இது ஒரு சர்வாதிகார போக்கு என்று கூறப்பட்டது. முன்பு ஒரு தடவை இப்படித்தான் ஒரு சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த முறை வித்தியாசமான ஒரு போக்கு ஒன்று இங்கே காணப்படுகிறது. நிச்சயமாக RN லுப்பனின் மெரி லுப்பனுடைய கட்சி எதிர்க்கும், அதே போன்று LFP அதாவது தீவிர இடதுசாரிகள் கூட்டணி அதை எதிர்க்கும் என்று இருந்தாலும் பார்ட்டி சோசலிஸ்ட் கட்சி அங்கே சற்று ஒரு வித்தியாசமான நிலையில் இருக்கிறது. அவர்கள் ரெண்டுங்கட்டான் நிலையில் இருக்கிறார்கள், எதிர்ப்பதா கையெத்துவதா இல்லையா என்று. இதை ஒரு கேள்வியா இருக்கும் பொழுது முன்னாள் பிரதமர் லியோனல் ஜொஸ்பான் என்பவர் 2 தினங்களுக்கு முன் ஒரு கருத்தை கூறியிருந்தார். இவ்வளவு காலம் அமைதியா இருந்தவர், இந்த அரசாங்க வீழ்ச்சிகளை பார்த்தவர், இந்த முறைதான் அவர் வாய் திறந்து கதைத்திருக்கிறார். எப்படி என்றால், இந்த போக்கிலே நீங்கள் போனால் எல்லா அரசாங்கத்தையும் வீழ்த்தி வீழ்த்தி கடைசியா இந்த நாட்டுடைய அரசாங்கத்தை ஒரு அமைக்க முடியாத நிலை, மக்களுக்கு எந்தவித பொருளாதார நன்மையும் கிடைக்காமல் போகும். ஆகவே சோசலிஸ்ட், அதாவது சோசியல் கட்சியை சேர்ந்த நீங்களும் சேர்ந்து மற்றவர்கள் கையெழுத்தும் பொழுது நீங்கள் கையெழுத்த வேண்டாம், அதை சற்று கவனத்தில் இடுங்கள் என்ற ஒரு வசனத்தை கூறியிருக்கிறார். அத்தோடு இந்த தீவிர வலதுசாரியான RN அதாவது லூபென் அவருடைய கட்சியோடு கூட சில பேச்சுவார்த்தைகள் நடந்ததா அங்கே கருதப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தைகள் பல மணி நேரம், வழமைக்கு மாறாக பல மணி நேரம் தொடர்ந்த பின் அந்த அந்த கட்சியினுடைய கருத்துக்களில் சில ஒரு தடுமாற்றம் கொண்டிருப்பதை காணக்கூடிய இருந்தது. ஜோர்டன் பார்டெல்லாவை நேற்றைய தினம் அங்கே தொலைக்காட்சியில் ஒரு கேள்வி கேட்டு நீங்கள் என்ன செய்வீர்கள் என்னும் பொழுது அவர் இல்லை நான் கையெழுத்துவேன், இல்லை அரசாங்கத்தை வீழ்த்துவேன் என்று கூறாமல் பார்ப்போம், அது அப்படி இல்லை இப்படி இல்லை என்று ஒரு வசனம் கூறியிருக்கிறார். ஆகவே இதை பார்த்தால் பிரான்சுவா பயோரோ இந்த முறை இந்த விடயத்தில் வெற்றியடைவார். அதாவது 49.3 என்ற சரத்தை பயன்படுத்தி தங்களுடைய வரவு செலவு திட்டத்தை தயாரித்து அழித்து ஓரளவுக்கு அடுத்த ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச காலம் இந்த அரசாங்கத்தை ஓட்டுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இது பொதுவாக. ஆனால் அரசாங்க அரசியலில் எதுவும் நடைபெறலாம். இன்று இரவு கூப்பிட்டு வேறு வேறு கதைகள் கூறி வேணுமென்றே கையொத்தவரெல்லாம் இருக்கலாம், அல்லது வாய்மூடி மௌனிகளாக இருந்து மக்களுக்காக மௌனிகளாக இருந்து நல்ல அவர் அரசாங்கத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
உண்மை, நீங்கள் கூறியது போல இதற்கு முன்னர் பிரான்சுவா பெய்ரூ அவர்களுக்கு முன்னர் பிரதமர் பதவியை அலங்கரித்தவர் மிஷேல் பேனியே அவர்கள். தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு தீவிர வலதுசாரிகள் முழுமையான ஆதரவை வழங்கினார்கள். இதனால் தான் மிஷேல் பேனியர் தன்னுடைய அரசாங்கத்தை கலைக்க வேண்டிய நிலை, அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் இப்பொழுது நீங்கள் கூறியது போல ஒரு பக்கத்தில் அமைதி நிலவுவது போல தெரிகின்றது. ஏனென்றால் 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 7 சட்டமன்ற உறுப்பினர்கள், செனட் சபை உறுப்பினர்கள் சேர்ந்து 14 மணி நேரம் மூடிய கதவுக்குள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த மூடிய கதவுக்குள் நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்ன என்பது வெளியிடப்படவில்லை. அதற்கு பின்னர் இப்பொழுது திங்கட்கிழமை பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் வாசிக்கப்பட இருக்கிறது. அந்த சமர்ப்பிக்கப்படுகின்ற வரவு செலவு திட்டத்தை பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ 49.3 பயன்படுத்தி நிறைவேற்றுவேன் என்று இப்பொழுது திடமாக கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அவ்வாறு திடமாக கூறுகின்ற பொழுது நிச்சயமாக லா France அண்ட் சுமீஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரும். அதற்கான அறிவித்தலை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு 48 மணி நேரத்திற்கு பின்னர் இதற்கான விவாதம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அவர்கள் கண்டிப்பாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சமர்ப்பிப்பார்கள். எதிர்வரும் புதன்கிழமை இதற்கான விவாதம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது வாக்களிப்பும் நடைபெறும். இந்த வாக்களிப்பில் எந்தெந்த கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கப் போகின்றார்கள், எந்தெந்த கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு எதிராக வாக்களிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்தே பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ அவர்களுடைய பதவி நிலை நிலை பெறப் போகின்றது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது, இல்லையா?
உண்மை அதுதான், உண்மை அதுதான். இன்னும் 2-3 தினங்கள் பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு ஒரு சிக்கலான ஒரு நிலை என்று கூறலாம். உண்மையில் அந்த 41.3 பயன்படுத்தி அவர் அந்த சட்டத்தை வரவு செலவு சமாளித்து வருவாராயிருந்தால் உண்மையில் அவர் ஒரு பெரிய ஒரு வெற்றி அடையும் ஒரு பிரதமராக, பெரிய பெரிய அதிக பலன் இல்லாவிட்டாலும் ராஜதந்திர ரீதியாக அவர் ஒரு கெட்டிக்கார, ஒரு நல்ல புத்திசாலித்தனமான பிரதமர் என்ற பெயரை தட்டிக் கொள்வார் என்பது ஒரு எங்களுடைய ஊகம்.
நல்லது சீமாம்பிள்ளை யோகரட்னம் அவர்களே, தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜன், மீண்டும் சந்திப்போம்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.